அறந்தாங்கி அருகே இறால் பண்ணையில் பதுக்கி வைத்து இலங்கைக்கு கடத்த முயற்சி செய்த நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புடைய பிரவுன் சுகர் மற்றும் கஞ்சாவை மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். விடியா ஆட்சியில் போதை கலாச்சாரம் காற்றாராய் ஓடுவதை வெளிச்சம் போட்டு காட்டிய சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம்.
இலங்கைக்கு கடத்துவதற்காக இறால் பண்ணையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்த காட்சிகள்தான் இவை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த அரசங்கரை கடற்கரை பகுதியில் உள்ள இறால் பண்ணை ஒன்றில் டன் கணக்கில் போதைப் பொருட்கள் இருப்பதாகவும் அதனை கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த சிலர் தயாராக உள்ளதாகவும் திருச்சியில் உள்ள நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் அரசங்கரை பகுதியில் உள்ள இறால் பண்ணைகளில் மிமிசால் காவல்துறையினருடன் சேர்ந்து நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த பகுதியில் உள்ள இறால் பண்ணை ஒன்றில் நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புடைய நூறு கிலோ எடை கொண்ட பிரவுன் சுகர் மற்றும் ஒரு லட்சம் மதிப்புடைய எட்நூற்று எழுபத்தி ஏழு கிலோ கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இவற்றை படகு மூலம் இலங்கைக்கு கடத்த முயன்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பிரவுன் சுகர் மற்றும் கஞ்சா மூட்டைகளை பறிமுதல் செய்த மத்திய சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவினர் அவற்றை ராமநாதபுரத்தில் உள்ள சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக எஸ்பி பட்டினம் பகுதியை சேர்ந்த சுல்தான் என்பவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் கிலோ கணக்கில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு வந்த நிலையில் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பிரவுன் சுகர், கஞ்சா ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள் பட்டி தொட்டி எங்கும் நடைபெற்று வருகிறது என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நிரூபணமாகியுள்ளது.